ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் ஸோ எவிக்ஷன் முடிவு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. ஸோ பார்வதி அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலிலேருந்து வந்து போயிட்டு இருக்கு. So dimension of the game மாற்றுறதுக்கு அவங்கள வந்து எலிமினேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து நிறைய கேள்வி. எனக்கும் வந்து நிறைய மெசேஜ் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா ஒயில்டு கார்டு உள்ளே வரும் பொழுது பார்வதியுடைய கேம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகயாச்சும் மேக்கர்ஸ் வந்து வச்சுருப்பாங்கல்ல. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தான். பட் எல்லார் மேலேயும் இந்த சீசனில் அதிருப்தி இருக்குது. பிக் பாஸ்க்கே ரொம்ப ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட்னா அது வியானா தான். கொஞ்சம் தெளிவாக பேசுகிறாங்க, எல்லா இடத்துலையும் பேசாமல் கரெக்டாக பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல சில இடத்துல ஓப்பன் பண்ணி அடிக்கிறதுக்கு தான் எதிர்பார்க்குறாங்க. மற்றபடி திவாகரும் சரி, பார்வதியும் சரி, பிக் பாஸ் சரி, பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடலை. அது வந்து க்ளீனாக தெரியுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப காலையிலேருந்தே பயங்கரமான ஒரு ரூமர் என்னன்னா பார்வதியை எவிக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒயில்டு கார்டு வந்தவொடனே கேம் இவங்க வந்து ஒயில்டு கார்டையும் யாரும் வர மாட்டாங்க, கத்திட்டே இருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. பட் அதுக்கு பாசிபிள் இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் சில பேருக்கு இந்த சேனல் வந்து சென்றடையும் அப்படிங்கிறதுனால இதை கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒயில்டு கார்டு அப்படிங்கிறது ஒரு ட்ரம்ப் கார்டு தான் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ உள்ளே வரும் பொழுது அவங்களுடைய தனித்துவம் அப்படிங்கிறத ஒன்று காட்டுவாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்வதி வந்து திருப்பியும் வந்து அடிச்சு ஓட விட்றாங்க அப்படின்னா அது வந்து ஒயில்டு கார்டுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போயிடும். திருப்பி இவங்க டாமினன்ட்டு வேலை பார்க்க மாட்டாங்க, இதே கான்செப்ட் வந்துடும் அப்படின்ற ஒரு பயம் மேக்கர்ஸ்க்கு அப்படிங்கிறது இருக்கத்தான் இருக்குது. அது இல்லைன்னு சொல்லலை. பட் கண்டென்ட்டே இல்லாமல் போயிடுச்சுன்னா இப்போ நாலு ஒயில்டு கார்டு வந்த பிறகும் இவங்க அப்படியே அமைதியாக எங்கள் வீட்டு எல்லாம் கார்த்திகேயன் டைம் வைங்களேன், பார்வதி தூக்குறதுல அர்த்தம் இல்லாமல் போகும். சரி, அப்போ மக்கள் ஓட்டுப்படி தான் தூக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் உங்களை மாதிரி ஒரு முட்டாள் வந்து கிடையாது. அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி கிடையாது. தொண்ணூறாவது நாளில் தர்சனை தூக்கியிருக்காங்க, நல்லா பீக்கில் இருந்து மும்தாஜ் தூக்கியிருக்காங்க, நல்லா பீக்கில் இருந்த சனம் செட்டியை தூக்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சரியா, செரினோட தர்சனுக்கு ஓட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி தூக்குனவங்க தான் நம்ம மேக்கர்ஸ். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படினாலும் நடக்கலாம். பார்வதி தூக்குறது வந்து பெரிய குதிரை கொம்புலாம் கிடையாது, அசால்ட்டாக தூக்கி வெளியே உட்கார வைக்கலாம். ஆனால் மேக்கர்ஸே இன்கேஸ் நம்ம பார்வதி தூக்கி வெளியே தூக்கி உட்கார வச்சோம்னா கண்டென்ட்டுக்கு எங்கே போவானுங்க? பிச்சை தான் எடுக்கணும் வெளியே போய் அப்படிங்கிறது தான். ஏன்னா திவாகர் பார்வதி தான் கண்டென்ட்டே. அவங்க எப்படி கொடுத்தாலும் சரி, அக்லியாக கொடுத்தாலும் சரி, இல்லை பார்க்கவே முடியல சகிக்கலை அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் சரி, கண்டென்ட் is from Parvati அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒயில்டு கார்டோட என்ட்ரி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். அதை வச்சு தான் அடுத்த வாரம் எலிமினேஷன் டிசைட் ஆக போகுது. நீங்கள் ரெண்டு எலிமினேஷன் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்போ டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சு. ஒரே விஷயம் தான், கலையரசன் தான் கன்ஃபார்ம். ஓகே, ரெண்டு பேர் கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு பேர் இன்னொரு என்ன எக்ஸ்ட்ரீம்னா, இப்போ துஷாரு அரோரா அடுத்த வாரம் போயிடுவாங்க. இன்கேஸ் இந்த நாலு ஒயில்டு கார்டு வந்த பிறகு கேம் அதே மாதிரி போயிட்டு இருக்குன்னு வைங்க. அடுத்த அஞ்சு சொன்னேன்ல, அதை இறக்கும் போது துஷார் அரோராலாம் வெளியே போயிடணும். சும்மா இருக்கெல்லாம் வெளியே அனுப்பிடுவாங்க, உள்ளே வரும்போது வெளியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி பல்க் எலிமினேஷன் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருக்கு இவ்வளோ நேரம். ஸோ ஷூட்டிங்கும் வந்து டிலே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து யோசிக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து இதில் யார் எலிமினேட் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கலையரசன் தான். ஸோ கலையரசன் இந்த வீட்டில் வந்து என்ன புடுங்கினா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
ஒன்றுமே பிடுங்கலை அப்படிங்கிறப்ப இவளா சரோராஜ் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் கொடுக்குறா, அங்கங்கே போய் டான்ஸ் ஆடுறது, அப்புறம் வந்து என்னத்தையோ அவளால் முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்கா. பட் கலையரசன் என்ன பண்ணாரு? எதுவுமே பண்ணல. He is just is spoiling the game. உள்ளே உட்காந்துக்கிட்டு சும்மா புரணி பேசிக்கிட்டு, ஒரு பக்கம் இங்கிட்டு புரணி பேசினா பரவாயில்ல, அங்கிட்டு போய் ஆங்கில பற்றி சொல்லி இங்கே வந்து போட்டு கொடுக்குறது, இங்கே அங்கே பற்றி பேசி அங்கே போய் போட்டு கொடுக்குறது, இந்த மாதிரியே வந்து கேடு கட்டத்தனம் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நீடிக்க முடியாது. இன்னொன்று, அவனுடைய கேம், அவனுடைய கேலிபரே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரல. ஸோ அதனால் அதிரடி முடிவு எடுத்துட்டாங்க பிக் பாஸ்லேருந்து. கலையரசன் ஒன்று தான் எலிமினேட்டட், அரோரா வந்து கொஞ்சம் ஸ்டே பேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது அதனால் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் பார்வதியை தவிர யார் யாருமே குரூப்பிசத்தை உடைக்கல. நல்லா நீங்கள் கவனிச்சுன்னா தெரியும், எல்லாரும் அந்த டீமில் இருக்காங்க. வியானா கூட நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்வதி கிட்ட தான் சொல்கிறாங்களே தவிர ஓப்பனாக நீங்கள் குரூப்பிசம் பண்ணுறீங்கிறது வியானாவே கனிக்கிட்டேயோ இல்லை சபரிக்கிட்டேயோ போய் சொல்லலை. சும்மா பதிவு தான் பண்ணுறாங்க தவிர ஸ்ட்ரைட்டாக போய் அடிக்கிறதுல, கொஞ்சம் பவராக அடிக்கிறதுல வியானாவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பவர் இல்லை. ஸோ அதனால தான் பிக் பாஸ் வந்து நேற்று நீங்கள் யோசிச்சிங்கன்னா வியானாவை கொஞ்சம் பல்ஸ் பண்ணுது. வாமா சூப்பராக பண்ணுறோமா, தெளிவாக பேசுகிறோமா, கரெக்டாக பேசுகிறோமா, வேற லெவல் பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் வந்து நிலைமை. இன்னொன்று, இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் யார் யாரெல்லாம் வந்து தூக்க போகிறாரு, யார் யாரெல்லாம் லோஸ்ட் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது வந்து கண்டிப்பாக திவாகரை தான் அடிச்சிருக்காங்கிறது தெரியுது. அவங்க வந்து தகவல் படி அதுதான் வருது. ஏன்னா கனி கேங்கை வந்து கை வைக்கவே இல்லை போல. Full and full Diwakar Parvathi தான் திருப்பி அட்டாக் மோடு. ஸோ இது வந்து கண்டிப்பாக நிகழ்ச்சி பார்க்குற அனைவருக்கும் வந்து ஒரு என்னடா அது அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். பட் நியூட்ரலாக பார்க்குறவங்களுக்கு பார்வதி திவாகரை வேண்டாம், இவங்களும் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு எதுனாலும் சரி யாருன்னா அடிங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவங்களை நீங்கள் இப்போ அடிச்சிங்கன்னா கண்டென்ட் சுத்தமாக இருக்காது அடுத்த வாரம்லாம். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் கனியோடைய குரூப் விஷயத்தையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்று தெரியுமா நியூஸு, ரம்யாகிருஷ்ணன் வராங்கன்னு சொல்லி ஒரு ரூமர் வேறு. சரியா? அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா விஜய் சேதுபதி வந்து டிசம்பரில் தான் கால் ஷீட் ப்ராப்ளம் அவருக்கு. ஸோ அப்போ தான் வந்து மேபி நியூ ஹோஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்போயே கிடையாது. அதனால் அந்த ஒரு ரூமரும் வந்து ரூல்ட் அவுட். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், பார்வதி எலிமினேஷனுங்கிறதும் ரூல்ட் அவுட். அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக வரவேற்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.